Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது என் செல்லமே. அது உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான். இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள். என் செல்லப்பிள்ளை, நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதை நான் கண்டிப்பாக உனக்கு தருவேன். நான் ஆரம்பத்திலே சொல்லிவிட்டேன், உனக்கு ஒரு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது என்று. அதைத்தானே நீயும் நினைத்தாய். இதோ அந்த புதிய உறவை இன்பமாக வரவேற்று தக்க வைத்துக்கொள் என் செல்லமே. பிறகு உன் இல்லறம் நல்லறமாக மாறும். உன் துன்பங்கள் துளையும், விருப்பங்கள் நிறைவேறும். உன் பிரார்த்தனை வீண் போகவில்லை என் செல்லமே. உன் பிரார்த்தனை பலித்து விட்டது. தாழிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது. நான் உன்னை அங்கு வந்து காத்து கொண்டு அமர்ந்து உள்ளேன். நீ எங்கிருந்தாலும் என்னை நினைத்துக்கொள். உன்னை எத்தனையோ பேர் வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுகிறார்கள். உன்னை இழிவாக பேர் நடத்துவதற்கும் ஆசைப்பட்டார்கள். அவர்களால் முடியவில்லை. அவர்களால் உனக்கு ஆபத்துக்களை உண்டாக்க நினைத்தார்கள், அதுவும் முடியவில்லை. இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? உன் கர்ம பலன்கள் தான் காரணம். புரிகிறதா? ஆம் செல்லமே, நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் அவர்கள் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி உன்னை தொட முடியுமா என் செல்மே, என் செல்லமே? அவற்றையெல்லாம் யார்தான் செய்கிறார்கள், என்னதான் காரணம் என்று தானே கேட்கிறாய். வேறு யாருமே இல்லை, உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான். உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்திருக்கின்றாய். உனக்கு உன் மீது நம்பிக்கை இல்லை. முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கிறேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். உன் காலடி இந்த சீரடி மண்ணில் பட்டதும் உன் கர்ம பலன்கள் விலகி கஷ்டங்களில் உன்னை விட்டு ஓடி ஒளிந்து விடும் என் செல்லமே. இதோ உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. புதிய உறவு ஒன்று உன்னை ஆக்கிரமித்து கொள்ள வருகிறது. கவலைப்படாமல் அந்த புதிய உறவினை வரவேற்று சந்தோஷமாக இரு என் செல்லமே. நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உனக்கு வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன். இதோ உன் சாயப்பா உன்னை சரி செய்து வருகிறேன் என்பதை உணர்ந்து சில விஷயங்களை மாற்றி திருத்தி கொண்டு வருகிறாய். நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னை மாற்ற முடியாமல் திணறுகிறாய். அது என் கண்களிலிருந்து எப்படி தப்ப முடியும்? மற்றவர்கள் உன்னை எந்த வடிவில் வசைபாடினாலும் பதில் கூறும் தருவாயில் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்து விட்டு அவர்களிடம் இருந்து நீ விலகிவிடு. நான் தவறு செய்யாமல் எதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தானே கேட்கிறாய். நாமும் அவர்களுடன் சமமாய் வாக்குவாதம் செய்தால் நம் நிம்மதி கெட்டு போய்விடும் என் செல்லமே. நிம்மதி தொலைந்தே போய்விடும். அதனால் வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் நீ நகன்று விடு. நிம்மதியான வாழ்வில் மட்டும்தான் உன் நிம்மதி இருக்கிறது. மற்றவர்களை நேசிப்பதில் தவறில்லை. அவர்கள்தான் உலகம் என்றும் இருந்து விடாதே. அவர்கள் அன்பிற்கு சார்ந்தும் இருக்காதே. வாழ்க்கையை நீ போராடாமல் கடினம் என்று சொல்லாதே. வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கடினம்தான். இந்த உலகின் ஒவ்வொரு நிமிடமும் கடினம்தான். இந்த உலகில் நிரந்தரம் என இருவரை நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று இந்த சாயப்பா. யார் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். ஏனென்றால் உனக்கானது எல்லாவற்றையும் நானே தானே தருகிறேன். உன் வாழ்க்கைக்கு தேவைப்பட்டதை நான் தருகிறேன் அல்லவா? உன் வாழ்க்கை உனக்கான ஆசைப்பட்ட வாழ்க்கையாக மாறப்போகிறது. புதிய உறவு ஒன்று வரப்போகிறது என்று சொன்னேன் அல்லவா? இவையெல்லாம் நான் தான் உருவாக்கி உனக்காக அனுப்பி வைத்திருக்கிறேன். நிச்சயமாக அவர்கள் எல்லாம் உனக்காகத்தான் இருப்பார்கள். இனி உனக்கு நல்ல நேரம்தான் என் செல்லமே. ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் சோர்வடைய செய்யாமலும் தனிமையில் விரக்தியில் தள்ளாமல் உன்னை பார்த்துக்கொள். புரிகிறதா? எனது நாமத்தை வாய்விட்டு சொல்ல ஆரம்பி. சாயி சாயி சாயப்பா ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று என் நாமத்தை மனதாரச் சொல். இப்படி உனக்கு எப்படி பிடிக்கிறதோ அதை அப்படி சொல். அடுத்த சுற்று உனக்காகவே காத்து கொண்டிருக்கிறது. அது வெற்றியின் திறவுகோலாக உன்னிடத்தில் தரப்படும். அதுவரை பொறுத்திரு. என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிற்கதியாக விடமாட்டேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதையும் உறுதியாக முதலில் நம்பு. உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் கடன், நோய், பிரச்சனை, கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி சுகமான அம்சமான வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ ஜெயிக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் முன்பு நீ ஜெயித்து காட்டு.
உலகமே உன்னை எதிர்த்தாலும் உன்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டும் நீ கைவிட்டு விட வேண்டாம். புரிகிறதா? ஆம் செல்லமே, நீ போராடி போராடி இப்பொழுது நீ களைத்து போய்விட்டாய். எல்லா தெய்வங்களையும் நீ மனதார வழிபடுகிறாய். உன் செயல்களில் எந்த தவறுமே இல்லை. போராட்டத்திற்கான பரிசு உனக்கு நல்ல முறையில் நல்லபடியாக கிடைக்கப் போகிறது. கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். பனியாக விலகப் போகிறது. உன் வாழ்வில் கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. எல்லாம் இன்பமயம்தான். இதோ புதிய உறவு வந்த நேரத்தில் மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. திருமண நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. சந்தோஷமான நிகழ்வுகள், மங்களகரமான ஒளிகள் உன் வீட்டில் கேட்கப் போகிறது. வழியெல்லாம் பஞ்சாக பறக்கப் போகிறது. ஆம் செல்லமே, என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. எனக்கெல்லாம் இது கிடைக்காது என்று நினைத்தாய் அல்லவா? அந்த புதிய உறவினை அனுப்பி வைத்தேன் அல்லவா? உனக்கு கிடைத்து விட்டதல்லவா? இப்பொழுது சந்தோஷம்தானே? நீ இனி நம்பிக்கையோடு உன் காரியங்களை செயல்பட ஆரம்பி. உன்னால் முடியாதது என்பது நீ முயற்சி செய்யாதது மட்டும்தான். எனவே முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னால் முடியும் வர அல்ல, உன் லட்சியத்தை அடையும் வரை. இதோ உன் சாயப்பா உனக்கு நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அமைத்து தரவும் உன் துயரங்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கவும் தானே உனக்கான புதிய உறவை அனுப்பியுள்ளேன். இதோ உனக்கான மேலும் நல்ல நல்ல செய்திகளை கொண்டு வந்துள்ளேன். சந்தோஷப்படு. உன் சாயப்பா எப்போதும் உன்னோடு தான் இருப்பதை நினைத்து சந்தோஷப்படு. ஆம் செல்லமே, இதோ உனக்கானதை அனைத்தையும் நிறைவேற்றி தரப்போகிறேன். இதுவரை இல்லாததையும் இழந்ததையும் பெறப்போகிறாய். யாருக்கும் தீங்கு நினைக்காத உன் நல்ல மனதிற்கு நல்லதுதான் நடக்கும். இது உன் சிறந்த பக்திக்கு இந்த சாயப்பா கொடுக்கும் அன்பு பரிசு. பெற்றுக்கொள் என் செல்லமே. தேவையான அனைத்தும் உனக்கு நான் வழங்கப் போகிறேன். விரைவில் என் அற்புதத்தை நீ உணர்வாய். உன்னிடம் இருக்கும் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். செல்வம் சேரும் நேரம் இது. வெகு விரைவில் உன் இல்லத்தில் நான் என்னுடைய தரிசனத்தை தருவேன். நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.